எப்பவுமே மாவு அரைச்சேன்னா முதல் நாள் இட்லி தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கி வந்து தோசை தான் செஞ்சுருந்தேன். இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் மாவு வந்து நல்லா புளிக்கல. அதனால் தோசை தான் செஞ்சுருந்தேன். தோசை செஞ்சாலே தேங்காய் சட்னி தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி கடலைக்கறி தான் வந்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு செஞ்சுருந்தேன். ஆனால் மாமியார் வந்து அது கூடவே வாழைக்காயும் சேர்த்துருந்தாங்க. டேஸ்ட் வைஸு சூப்பராக தான் இருந்தது. பொரியலுக்காக வந்து பார்த்திங்கன்னா பயிறு பொரியல் தான் நான் வந்து நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் காலைல தோசை, கடலைக்கறி, மோர் குழம்பு, பயிறு பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருந்தது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நான் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சோறு மட்டும் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா வெந்துட்டு தான் இருக்குது. நேற்று மாவு அரைக்கும் போதே சொல்லியிருந்தேன், மாமியார் வந்து கொடம்புளி நாத்தனார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா காய போட்டுட்டேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழ அல்வாவும் செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.